இது சர்க்கரை வள்ளி கிழங்கு, இனிப்பாக இருக்கும். இது வேக வைத்து சாப்பிடுவது உடலுக்கு நல்லது என்பதால் அதை வாங்கி சில நாட்களாக தொடர்ந்து சாப்பிடுகிறேன். இதனால் வாயு தொல்லை வரும் என்று சொல்லப்படுகிறது. எல்லா விஷயத்திலுமே நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ஆதலினால் நாம் இரண்டையும் தான் சந்திக்க வேண்டி இருக்கிறது. எனக்கு பிடித்ததாக இருப்பதால் அதில் நல்ல குணங்கள் இருப்பதாகவும் அதை வாங்கி சாப்பிடுவதற்காக வந்துள்ளேன். இந்த இரண்டு கிழங்கும் வெறும் இருபது ரூபாய் தான். ஒரு வேளையிலே சாப்பிட்டு விடுவேன். அதில் நல்ல தண்ணீரில், கொதிக்கும் தண்ணீரில் வைத்தால் வெந்துவிடும். தோலை நீக்கியும் சாப்பிடலாம், தோலை நீக்காமலும் சாப்பிடலாம். அதில் மருத்துவ குணங்களும் இருக்கிறது. பொதுவாக பூமிக்கு கீழே விளைகின்ற கிழங்குகளை சமணர்கள் உண்ண மாட்டார்கள். ஏனென்றால் அதிலிருந்து கிளைத்து வரும், அதாவது உயிர் இருக்கிறது என்பது. ஆனால் அப்படியெல்லாம் நாம் பார்த்தால் எந்த கிழங்கையுமே சாப்பிட முடியாது. ஒவ்வொரு கிழங்குக்கும் ஒரு மருத்துவம் குணம் உண்டு. உதாரணமாக உருளைக்கிழங்கு, அது குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். அதுவும் ஒரு வயதுக்கு குறைந்த குழந்தைக்கு ஈஸியாக எளிதாக ஜீரணமாகிவிடும். அதை சாதத்தோடு கூட பிசைந்து கொடுப்பார்கள், குழந்தைகள் சாப்பிட்டுவிடும். அதற்கு பிறகு பல அது போன்ற அரிசி மாவுக்கள் வைத்து கூட பணி விற்கிறார்கள், அது வியாபார ரீதியாக. எனவே நமக்கு எது தேவையோ எது விருப்பமோ அதை சாப்பிட்டு விட வேண்டும். நம் மனதிலே ஒரு ஏக்கம் இருக்கக்கூடாது. ஐயோ, இதை நாம் சாப்பிடாமல் விட்டோமே இவ்வளவு நாளும் என்று. அதனால்தான் திருக்குறள் சொல்வார், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. சிலர் இப்படி சொல்வார்கள். நாம் தெரிந்து வைத்திருந்தது அவ்வளவுதான், தெரியாததும் இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொண்டால் நல்லதுதானே, சரிதானே? நீங்கள் ஏற்க மாட்டீர்களா? மறுப்பீர்களா? அது தீமையா, நன்மை அற்றதா? சொல்லுங்களேன் நண்பர்களே, சொல்லுங்கள்.